Hello friends, welcome to my channel triple eight foodie Tamil. இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னா, இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாங்காய் வத்தை போட்டு வத்த குழம்பு சூப்பராக புளிப்பு இனிப்பு வரப்பாக வத்த குழம்பு. அதில் முட்டை அவிச்சு போட்டிருக்கேன். சைட் டிஷ் பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிச்சிருக்கேன், வெண்டைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கான சமையல். இந்த வத்த குழம்பை எப்படி காரசாரமாக இனிப்பு புளிப்பாக நாங்கள் எங்கள் மெத்தடில் வைக்கிறோம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் லேசாக செவந்ததுமே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவக்கட்டும். பூண்டு நல்லா செவந்துருச்சு. பத்து சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட ஒரு அஞ்சாறு மாங்காய் வத்தல் போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டாச்சு. இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் படரட்டும். அவ்வளோதான், குழம்பு வந்து எண்ணெய் படர்ந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த குழம்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் வத்தை போட்டு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.